நம்ம கோழிங்க ஃபுல்லாக பெரிய கோழிங்க பூரா மரத்தில் அடைஞ்சிருது. இந்த பாருங்க, இதில் ஒரு கோழி இருக்குது, அதில் ஒரு கோழி இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பெரிய கோழிங்க பூரா மேலே அடைஞ்சிட்டு, இது நம்மகிட்ட உள்ள சிறுவிடை ஒரு ரெண்டரை மாதம் குஞ்சு எல்லாமே இது ஃபுல்லாகவே வெளியே தான் அடையுது. ஒரு முக்கில் ஃபுல்லாக மொத்தமாக உட்காந்துருது. இது கிண்ணி கோழிங்க வந்து மரத்தில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒரு கிண்ணி கோழிக்கு ரெக்கை வந்து அடிபட்டிருக்கு, அதனால் அது பறந்துக்கிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும் ஏறுறதுக்காண்டி. அதுக்கப்புறம் இது நம்ம ரெண்டாவது குஞ்சு பொரிச்ச கோழி. அது தாய் கோழி மேலே வந்து உட்காந்துரும், குஞ்சு கோழி பூரா கீழே இருக்கும். அதை பிடிச்சி பிடிச்சி நைட் ஆனால் மேலே விடணும். இது பூரா நம்மகிட்ட கிடக்கிற சோனாலி பெரிய கோழி எல்லாமே முட்டை விடுற ஸ்டேஜ், சேவல் மிதி போடுது. ஆனால் இது நம்ம ஸ்டார்டிங்கில் எங்கே எடுத்து அடைச்சோமோ அதே இடத்துக்கு தான் கோழி ஃபுல்லாக வருதே தவிர வேறு எங்கேயும் போக மாட்டேங்குது. இந்த கோழியை குஞ்சாக இருக்கும்போது இதை விட்டேன், பெருசாகிட்டு இன்னும் இதில் தான் அடையுது, எங்கேயுமே மாற்றி அடைய மாட்டேங்குது. அதே நம்ம சிறுவிடை கோழிலாம் உள்ளே ஒரு ஒரு வாரம் தங்கிச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே வெளியே நிற்க ஆரம்பிச்சுட்டு அடுத்து மரத்துக்கு போயிட்டு இதுங்க இன்னும் அப்படியே உள்ளே தான் அடையுது. எல்லா கோழியுமே ம் எல்லாம் உள்ளே தான் கிடக்காங்க. பதிமூணு கோழி இருக்குது, பதிமூணுமே உள்ளே தான் அடையுது. அதுக்கப்புறம் நம்ம மொத மொத குஞ்சு பொரிச்ச கோழி வந்து அது வெளியே தான் அடையும். உள்ளே நம்ம சின்ன செட்டு மாதிரி போட்டிருக்கோம், அதுக்குள்ளே போகாது. என்ன இந்த முக்கில் வந்து அடைஞ்சிருக்கு. அந்த அஞ்சு குஞ்சும் கோழியும் இது நம்ம வெளியே இறக்கி விட்டதுலேருந்து இங்கே தான் இருக்குது எல்லாமே, எந்த ஒரு சேதாரமும் இல்லை. அடுத்து நம்மளோட மூணாவது கோழி, மூணாவது கோழி வந்து முட்டை விட்ட இடத்துலையே அடை உட்காந்து குஞ்சும் பொரிச்சு இதுலேயே உட்காந்துட்டு இதாக இருக்குது. நம்ம சின்ன குட்டி குஞ்சு அண்ணா கீழே அண்ணா உட்காந்துருக்கு, பெரிய கோழி இதில் இருக்கு.